ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வசம்பு தீபம் ஏற்றும் முறையை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய பாரம்பரியத்தில் வசம்புக்கு வந்து தனித்துவமான மகத்துவங்கள் இருக்கிறதுனே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் பேரை சொல்லி கூட வாங்க மாட்டாங்க. பெயர் சொல்லாத மருந்து என்று சொல்லப்படும் வசம்பு தான் தெய்வீக சக்தி கொண்டுள்ள அற்புத மூலிகையாக இருக்கிறது. இதனை கொண்டு தீபம் ஏற்றுவதால் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும் என்பது நம்பிக்கை. வசம்பு தீபம் ஏற்றும் முறையை பற்றி நாம் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வசம்பு எனும் மூலிகையுடன் நெய் சேர்த்து தயாரிக்கப்படும் மை ரொம்பவும் வந்து புனிதத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்கிறது. அதாவது பச்சிளம் குழந்தைகளுக்கு உச்சந்தலையில தடவி விட வந்து திடீர் திடீரென பயந்து அழுவதை வந்து நிறுத்தும் என்றும் நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து கூறுவாங்க. சுத்தமான வசம்பினை வந்து பசுனை ஊற்றி அகல் விளக்கில் வந்து காண்பித்து அதாவது சுட்டு எரிக்க வேணும். எரித்ததுக்கு பிறகு அந்த கிடைக்கக்கூடிய கரியத்தான் நெய்யுடன் சேர்த்து கலந்து ஒரு மை தயாரித்து வைக்கணும். தெய்வீக சக்தி பொருந்திய இந்த வசம்பு மை வந்து ஆன்மீக ரீதியாகவும் பல நன்மைகளை வந்து நமக்கு அளித்து வருகிறதுன்னு சொல்லலாம். அதாவது தினமும் இதை வந்து நெற்றியில இட்டுக்கொள்வதால் பார்த்தீங்கன்னா சரீரம் சுத்தி பெறும், முகவசியம் ஏற்படும் என்பது ஐதீகம். வேலைக்கு கிளம்பும் பொழுது வந்து தினமும் இந்த மையை வைத்து கொண்டு கிளம்பினாலே தொழிலில் வந்து வளர்ச்சி வந்து சிறப்பாக இருக்கும். அன்றைய நாள் முழுவதும் வெற்றி வந்து உங்களுக்கானதாக அமையும்னே சொல்லலாம். நல்ல காரியத்திற்காக புறப்படும் பொழுது கூட வசம்பு மையை வந்து வச்சு கொண்டு போகலாம். பச்சிளம் குழந்தைகள் வயிற்று வலியால வந்து அழும் பொழுது கூட இந்த மையை வந்து சிறிதளவு தொப்புள், உள்ளங்கை, உள்ளங்கால், உச்சந்தலை ஆகிய இடங்கள்ல கூட வைத்து வந்து நிவாரணம் பெறலாம். அதாவது கடுகளவு நாவிலும் வந்து வைத்து விடலாம். குழந்தைகளுக்கு அது நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. வசியத்தன்மை கொண்ட இந்த வசம்பு எப்பொழுதும் வந்து வீட்டுல பூஜை அறையில வந்து வைத்து கொள்ளணும். வசம்பு மையம் வந்து பணம் வைக்கக்கூடிய இடம், அதாவது நகை வைக்கக்கூடிய இடம், சொத்து பத்திரங்கள் வைக்கக்கூடிய இடங்கள்ல கூட சிறிதளவு தடவி வைக்கலாம். மென்மேலும் வந்து அது பெருகி சேரும் என்பதும் நம்பிக்கையாக இருக்கிறது. அவ்வளவு அற்புத பலன்கள் கொடுக்கக்கூடிய இந்த வசம்பை கொண்டு நாம தீபம் ஏற்றுவதால் வந்து பார்த்தீங்கன்னா நலிவடைந்த தொழிலும் நல்ல முன்னேற்றமும் காணும். வந்து வியாழன் மற்றது வெள்ளிக்கிழமைகள்ல இந்த வசம்பு தீபம் ஏற்றுவது வந்து நன்மை தரும். மற்றது பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து இந்த வசம்பம் மற்றவர்களுக்கு வந்து கொடுக்கக்கூடாது. பூஜை அறையில சுத்தமான விளக்குல வந்து பசுவின் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். அதில் வந்து வசம்பு தூள் போட்டு வைக்கலாம். வசம்பு கட்டிகளை வந்து வெயிலில் வந்து நன்கு காய வைத்ததுக்கு பிறகு பவுடர் போல இடித்து வச்சு கொள்ளலாம். இந்த பவுடரை வந்து விளக்கேற்றும் பொழுது சிறிதளவு போட்டு ஏற்றினால் குடும்பத்திற்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தீய சக்திகள் அணுகாது குலதெய்வ வசியம் உண்டாகும். விளக்கு ஏற்றி வைத்து வசம்பு துண்டை வந்து திரியுடன் சேர்த்து வைத்து தீபத்துல வந்து எரிய விடலாம். இந்த வசம்பு தீபம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில வந்து பூஜை அறையில ஏற்றி வர நலிவடைந்த தொழில் நல்ல முன்னேற்றம் வந்து காணலாம். புதிய தொழில் துவங்குவோர்களும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றினாலே சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து அடையலாம். வியாபார விருத்தி உண்டாகும். உத்தியோகங்கள்ல வந்து பதவி உயர்வு வந்து பெறலாம்னு சொல்லப்படுகிறது. வாரந்தோறும் இந்த வசம்பு தீபத்தை வீட்டுல வந்து ஏற்றி வைக்கலாம். தொழில் செய்யும் இடங்களையும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி படத்தை வச்சு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தாலே தொழில் வந்து அமோகமாக வந்து நடைபெறும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.